கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் பதினைந்தாம் ஆறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் பதினாறாம் வசனம். கிறிஸ்து இயேசுவுக்குள் விருத்த சேதனம் ஒன்றுமில்லை, விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுமில்லை, புது சிருஷ்டிய காரியம். இந்த பிரமாணத்தின்படி நடந்து வருகிறவர்கள் எவர்களோ அவர்களுக்கும் தேவனுடைய இஸ்ரவேலர்களுக்கும் சமாதானமும் இரக்கமும் உண்டாயிருப்பதாக சொல்லி போடப்பட்டிருக்கு. சரிங்களா? இந்த இடத்துல வந்து புது சிருஷ்டியை காரியம் போடப்பட்டுள்ளது. விருத்த சேதனம், நம்மளுடைய இருதயம் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். அதே போல இருதயம் விருத்த சேதனம் பண்ணப்பட்டால் மாத்திரம்தான் அந்த விருத்த சேதனம் இருக்கிறதும் ஒன்றும் இல்லை, இல்லாமல் இருக்கிறதும் ஒன்றும் இல்லைன்னு போட்டிருக்கு. புது சிருஷ்டிய காரியம், நம்ம வந்து புது சிருஷ்டியாக நம்ம வந்து மாறணும். இப்போ விருத்த சேதனம் பண்ணப்பட்டு இருதயம் வந்து எனக்கு விருத்த சேதனம் பண்ணப்பட்டு நான் வந்து விருத்த சேதனம் பண்ணப்பட்டவள், நான் நம்ம வந்து புது சிருஷ்டியாக நம்ம வந்து மாறாமல் இருந்து விருத்த சேதனம் பண்ணப்பட்டால் அது வந்து எதுக்கு வந்து பிரயோஜனம் இல்லை. சரிங்களா? இந்த பிரமாணத்தின்படி நடந்தவர்களோ அவர்களுக்கும் தேவனுடைய இஸ்ரவேலருக்கும் சமாதானமும் இரக்கமும் உண்டாயிருப்பதாக. இந்த பிரமாணத்தின்படி நடக்கிறவங்க புது சிருஷ்டியாக இருக்கிறவங்களுக்கு மாத்திரம் சமாதானமும் இரக்கமும் உண்டாயிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து தேவனுக்குள்ள நம்ம வந்து இஸ்ரவேலர்கள். சரிங்களா? அப்படி இருக்கும்போது நாம் வந்து புது சிருஷ்டியாக மாற வேண்டிய காரியத்தில் வந்து நாம் கரெக்டாக இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் வந்து கற்றுத் தருகிறார். ஏன்னா நம்மளுடைய ஜென்ம சுபாவங்களை ஒழித்து நாம் புது சிருஷ்டியாய் நாம் வந்து மாற வேண்டும் என்று ஆண்டவர் வந்து இன்று உங்களுக்கு கற்றுத் தருகிறார். ஆமென்.